அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் ஒரே நாளில் நடந்திருக்கிற இரண்டு சம்பவங்கள் உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்களினுடைய செய்தி அறிந்தவர்களினுடைய மனசாட்சியை உலுக்கி கொண்டிருக்கிறது. அது குறித்து நம்ம இன்னைக்கு பேச வேண்டியிருக்கு. ஒன்று, ஏற்கனவே நம்ம ஒரு காணொலி போட்டிருந்தோம். arakkonam இருந்து ஒரு மாணவி திமுகவை சேர்ந்த நிர்வாகியாக இருந்த தெய்வ செயல் என்பவர் மீது ஒரு குற்றச்சாட்டை கொடுத்திருந்தார். அந்த குற்றச்சாட்டில் அவர் சொல்லியிருந்தது, இந்த தெய்வ செயல் என்கிற இந்த திமுகவினுடைய பொறுப்பாளராக இருக்கிற இந்த நபர் பல பெண்களோடு 20 வயது 21 வயது மதிக்கத்தக்க பல கல்லூரி பெண்களோடு பழகி அவர்களை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சொல்லி ஆசை வார்த்தை கூறி அவர்களை திமுகவினுடைய முக்கிய பிரமுகர்களோடு மிக நெருக்கமாக இருக்க வைப்பதற்கான வேலையை செய்தார் என்று சொல்லி ஒரு கொடூரமான மனிதனை பற்றியான ஒரு புகார் என்கிற அளவில் அவருடைய புகார் தெரிவிக்கப்பட்டது. இவங்க போய் புகார் கொடுக்குறாங்க, எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படவில்லை, அவர்கள் போராடுகிறார்கள், முடியல. ரொம்ப நாளைக்கு பிறகுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அங்கே இருக்கிற எம்எல்ஏவை போய் பார்க்குறாங்க. அவர் உடனடியாக காவல் நிலையத்தை அணுகி எதனால் நீங்கள் எஃப்ஐஆர் பதிவு பண்ண மறுக்கிறீங்க என்று சொல்லி போராடிய பிறகு எஃப்ஐஆர் போட்டதாக சொல்லுகிறார்கள். இந்த மாணவி இந்த வழக்கை கொடுத்து அவங்க அழுது அவங்களுடைய அழுகுரலோடு வந்த அந்த வீடியோ எல்லாரையும் போய் சேர்ந்தது. அதை பார்த்தோம். மனசாட்சி இருக்கிற அத்தனை பேரையும் அது உலுக்கியது. அந்த பெண்ணினுடைய குரல் உலுக்கியது. நான் வெளியே வந்து சொன்னதுதான் தப்பா, எவ்வளவு ஆதாரங்களை நான் உங்ககிட்ட கொடுத்துருக்கேன், நான் கொடுத்திருக்கிற ஆதாரங்கள் எப்படி அவங்க கைக்கு போச்சு, நான் போலீஸ்ல கொடுத்த ஆதாரங்கள் அவங்க கைக்கு போய் அவன் எப்படி திருப்பி அனுப்புறான், டிஎம்கே ஐடி விங்கிலிருந்து ராகுல் டிஎம்கே ஐடி விங்கிற ஒரு ஐடியிலிருந்து ஒருத்தன் எனக்கே அந்த ஆதாரங்களை திருப்பி அனுப்பிவிட்டு சிரிக்கிறான் அப்படின்னா ஒரு பெண்ணாக நான் வந்து வெளியே பேசுனதுதான் தப்பா என்றெல்லாம் அந்த பெண் பேசிய அந்த பதிவு வெளியே வந்துச்சு. இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிற போது நாம் காணொலி போட்ட அன்றைக்கும் சொன்னோம், திமுக காரர்கள் இவ்வளவு தூரம் தைரியமாக இப்படி வேட்டையாடி கொண்டிருக்கிறீர்களே தமிழ்நாட்டை என்று கேட்டபோதுதான் அன்றைக்கு அடுத்த நாள் இந்த தெய்வ செயல் என்கிற இந்த நபரை திமுக தன்னுடைய கட்சி பொறுப்பிலே இருந்து விலக்கி இருக்கிறது, கட்சியிலே இருந்து நீக்கி இருக்கிறது. திமுக போன்ற ஒரு கட்சி உண்மையில் அவர்கள் அளவில் விசாரித்து அவன் எந்த குற்றமும் செய்யாதவன் என்பதாக அவர்களுக்கு தெரிந்திருந்தால் ஒருவனை கட்சியை விட்டு நீக்குவார்களா? பொறுப்பில் இருந்து எடுப்பார்களா? எடுக்கிறார்கள் என்று சொன்னாலே அவர்களுக்கு தெரிந்துவிட்டது என்பதுதானே பொருள். நீக்கிவிட்டார்கள். ஏனென்றால் இது எப்படி இருந்தாலும் நிரூபிக்கப்பட்டுவிடும், நாளை இது நம் தலையிலே வந்து நிச்சயம் விடியும் என்று சொல்லி எப்படி ஜாஃபர் சாதிக்கை அவன் பிடிபட்ட உடனேயே இவர்கள் நீக்கினார்களோ அதை போல இவனையும் இந்த தெய்வ செயல் என்கிற இந்த நபரையும் கட்சியின் பொறுப்பிலே இருந்து கட்சியிலிருந்து நீக்கிவிட்டார்கள். ஆனால் இவர்கள் கட்சியிலே இருந்து நீக்கிய பிறகும் காவல்துறை அவனை கைது செய்யவில்லை. காவல்துறை தேடிக்கொண்டிருக்கிறது. எது வரைக்கும் தேடிக்கொண்டிருக்கிறது தெரியுமா? நீதிமன்றத்திலே போய் அவர் முன்ஜாமீன் பெறுகிற வரைக்கும் காவல்துறை தேடிக்கொண்டிருக்கிறது. எப்படி நகைப்பா இருக்குது. அரசியல் களத்தில் சமூக இயங்குதளங்களில் இருக்கிற மக்கள் இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். காவல்துறை அதிகாரிகள் ஒருவர் முன்ஜாமீன் வாங்குகிற அளவுக்கு தயாராகி அதுக்கான ப்ராசஸ் செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு சாதாரண நபரை கைது செய்ய முடியாதா? காவல்துறை நினைச்சா கைது செய்ய முடியாதா?
இந்த பொண்ணு இன்னைக்கு கொடுத்திருக்கிற பேட்டியில சொல்றாங்க, அவன் வந்து இவன் இந்த முன்ஜாமீன் வாங்குறதுக்காக எடுத்துக்கொண்ட டைம்ல அந்த காவல்துறை அவங்களை கைது செய்யாமல் இருந்தது இல்லையா, அந்த நேரத்திலே அவன் எங்கேயோ ஒரு கடற்கரையில போய் கும்மாளம் இடிச்சு அந்த காணொலிகளை கூட எங்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு அனுப்பி விட்டுருக்கிறான், உங்களால் எங்களை ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி காட்டுறக்காக அனுப்பியிருக்கான்னு அந்த பொண்ணு சொல்றான். இந்த பொண்ணு பார்க்குற வரைக்கும் பார்த்துட்டு அவன் முன்ஜாமீன் வாங்கிட்டான், கைது செய்ய முடியாது, எஃப்ஐஆர் இவங்க போட்டதே அவன் முன்ஜாமீனுக்கு உதவ வேண்டும் என்பதற்காகத்தான் என்பதைத்தான் அந்த பெண் வெளிப்படையாக சொல்றாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் அங்கே நடந்தது, அரக்கோணத்திலே நடந்தது. ஆனால் அந்த போராட்டத்திற்கு பிறகும் காவல்துறையை சார்ந்தவர்கள் உறுதியோடு இந்த பிரச்சனையிலே இருக்கிறார்கள். அவனை எப்படியும் தொடமாட்டோம் என்று சொல்லி, கைது செய்ய மாட்டோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். இந்த பெண்ணை அச்சுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால் பின்னால் இருந்து ஒரு அழுத்தம் இல்லாமல் காவல்துறை அதிகாரிகள் இப்படி செயல்பட வாய்ப்பில்லை. இந்த பொண்ணு என்ன செய்யறாங்கன்னா, இது இனி சரியா வராதுன்னு சொல்லி நேராக கிளம்பி சென்னையிலே இருக்கிற ஆளுநர் மாளிகைக்கு வருகிறார்கள். ஆளுநரை சந்தித்து ஒரு மனு கொடுப்போம், தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு லட்சணம் எப்படி இருக்கிறது, இந்த அரசையே கலைக்க தகுந்த அளவுக்கு மிகப்பெரிய மோசடியை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள், இந்த அரசையே கலைத்து விடுங்கள் என்று சொல்லி கேட்கிற அளவிற்கான ஒரு குற்றச்சாட்டு இருக்கிற காரணத்தால் அவர் நேராக ஆளுநர் மாளிகைக்கே வர்றாங்க. இந்த பொண்ணு வந்தது யாருக்கும் தெரியாது, அந்த பொண்ணும் இது யாருக்கும் சொல்லலை, அவங்க கூடயும் யாரும் பெருசா வரல, அவங்களும் அவங்க அம்மாவும் வந்ததா அவங்களே சொல்றாங்க ஒரு பேட்டியில். அப்படி வந்து ஆளுநர் மாளிகையிலேயோ ஆளுநர் சந்திக்கணும், ஆளுநர் இல்லை, ஆளுநர் சந்திக்க முடியாது, ஆன்லைனில் நீங்க குற்றச்சாட்டை கொடுங்க என்று சொல்லிவிட்டு அங்கே இருக்கிற காவல்துறையை சேர்ந்தவர்கள் இங்கே இருக்கிற ஆர்டிஓட்ட நீங்க கொடுங்க, அவர் வந்து அந்த குற்றச்சாட்டை எடுத்துப்பாரு, அவர் வந்து அங்கே இருக்கிற காவல் நிலையத்துக்கு வந்து ஒரு அழுத்தத்தை கொடுக்க முடியும், இங்கிருந்து அது சட்டப்பூர்வமாக அவங்க செய்ய முடியும், எனவே அவரிடம் கொடுங்கள் என்று இந்த பெண்ணிடமும் அந்த பெண்ணினுடைய அம்மாவிடமும் சொல்ல, இவர்களும் அவர் எங்கே இருக்கிறார் என்று கேட்க நாங்களே கூட்டி போகிறோம் என்று சொல்லி ஒரு ஆட்டோவிலே அந்த பெண்ணையும் அவருடைய தாயாரையும் ஏற்றி காவலர்கள் இரண்டு பக்கமும் உட்கார்ந்து கொண்டு அந்த ஆட்டோ போயிருக்கிறது. ஆர்டிஓவிடம் தான் நம்மை கூட்டி போகிறார்கள், நாம் புகார் கொடுக்கத்தான் போகிறோம் என்று அந்த பெண்ணும் தாயாரும் நினைத்து போகிற போது வெகு தூரம் அந்த வாகனம் போன பிறகுதான் எங்கேயோ நம்மை மாத்தி கூப்பிட்டு போறாங்க, எங்களை எங்க கூட்டிட்டு போறீங்க, எங்க கூட்டிட்டு போறீங்க என்று கேட்கிற போது அந்த காவலர்கள் நகைப்போடு சிரித்ததாக அந்த பெண் அதை பதிவு செய்கிறார். நடு ரோட்ல கொண்டு போய் ஏதோ ஒரு இடத்துல கொண்டு போய் அவங்களை இறக்கி விட்டு விட்டு காவல்துறையினர் போய்விட்டார்கள் என்பது இன்றைக்கு அந்த பெண் ஒரு நேர்காணலிலே கொடுத்திருக்கிற குற்றச்சாட்டு. இது எவ்வளவு அருவருப்பா தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத நாம இதை சிந்திச்சு பார்க்க வேண்டியிருக்கு. அவ்வளவு பெரிய தவறை செஞ்சிருக்கிறான், 20 பிள்ளைகளுக்கு மேலாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டு வந்திருக்கிறது. அது உண்மையா பொய்யான்னு விசாரிக்க வேண்டிய இடத்துல காவல்துறை இருக்கிறது. அவனை கைது செய்து விசாரித்திருக்க வேண்டும். ஆனால் அவன் முன்ஜாமீன் வாங்குகிற வரை காவல்துறை காலம் கொடுக்கிறது, அவனை நெருங்காமலேயே இருக்கிறது. அந்த அளவுக்கு அவனுக்கு காவல்துறையில் அதிகாரம் இருக்கிறது என்றால் எந்த அரசியல் தலைவரினுடைய பின்புலத்தில் இவர்கள் இப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள்? இதே தானே அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய பிரச்சனையில் நடந்துச்சு. இரவு ஞானசேகரனை கூப்பிட்டு நீங்க விசாரிச்சவங்க இரவு கைது செய்யல, ஞானசேகரனை விட்டுட்டு போய் அடுத்த நாள் தான் கைது செய்யறாங்க. பிரச்சனை பெரிதான பிறகு தான் கைது செய்யறாங்க. அதன் பிறகுதான் மேல எஃப்ஐஆர் போடப்படுது. அவன் ஒருவன் தான் குற்றவாளின்னு அவசர அவசரமா முடிக்கப்படுது. பின்னால் இருந்த அந்த சக்திகள், அந்த சார் யார் என்பது இன்றைக்கு வரைக்கும் கேள்வியாகவே நிற்கிறது. அதே போல் இந்த பெண்ணினுடைய பிரச்சனையில மனு கொடுக்க வந்த பெண்ணை காவல்துறை அதிகாரிகள் பொய் தகவலை கூறி கடத்தி கொண்டு போய் வேற இடத்துல இறக்கிவிட வேண்டிய தேவை என்ன வந்தது?
அதெல்லாம் அந்த பொண்ணு ஒரு நேர்காணலிலே கொடுத்திருக்கிறாள். கேட்க கேட்க வயிறெறிகிறது. அந்த பெண் சொல்லுகிறாள், நான் நம்பிக்கை இழந்து விட்டேன், இனி நான் என்ன செய்வது என்பது எனக்கு தெரியவில்லை என்று அந்த பொண்ணு ஒரு வார்த்தை சொல்றாங்க. தப்பான வார்த்தை, ஆனாலும் கூட அந்த பொண்ணோட மனநிலையிலிருந்து அது வருகிற போது நமக்கு அந்த பொண்ணை குறை சொல்ல முடியல. அந்த பொண்ணு சொல்றாங்க, இனி எல்லாம் எந்த பெண்ணுமே வெளியே வந்து நடந்த உண்மைகளெல்லாம் சொல்லாதீங்க, நீங்க தான் பாதிக்கப்படுவீங்க என்றே அந்த சொல்றாங்க. அப்படி இருக்கக்கூடாது. பெண்கள் தைரியமாக வெளியே வர வேண்டும், பெண்கள் புகார் கொடுக்க வேண்டும். இந்த ஈனப்பிறவிகள், இப்படியாக திரிகிற ஈனப்பிறவிகள் தண்டனைக்குட்படுத்தப்பட வேண்டும். அதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அந்த பெண் ஒரு வேதனையிலே அப்படி பேசுகிற காட்சி இருக்கிறது. தமிழ்நாடு காவல்துறையினுடைய செயல்பாடு மீண்டும் ஒரு முறை மக்கள் மத்தியிலே சந்தி சிரிக்கிற வகையிலே நடந்து கொண்டிருக்கிறது. எங்களை மிரட்டுகிறீர்கள், அரசியல்வாதிகளை மிரட்டுகிறீர்கள், எங்களை பத்திரிகையாளர்களை மிரட்டுகிறீர்கள், இப்படி ஒரு குற்றவாளிகளின் பின்னால் போய் துணை நின்று கொண்டிருக்கிறீர்களே என்று தமிழ்நாட்டு மக்கள் கேட்கிற அளவிலே இன்றைக்கு காவல்துறையின் நிலை இருக்கிறது. இதுதான் அண்ணா நகரில் அந்த 10 வயது பெண் குழந்தை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்ட நிலையிலும் நடந்துச்சு. புகார் கொடுக்க போன ஏழை பெற்றோர், அவங்க கிட்ட காசு இல்லை, சாதாரண பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து வந்த மக்கள். எனவே அடிக்கிற நீ காவல் நிலையத்திலே வச்சு அடிச்சிருக்கிறவங்கள. அதனாலதான் உயர் நீதிமன்றம் தலையிலேயே கொட்டுச்சு, தூக்கி அடின்னு சொல்லிச்சு, இந்த காவல்துறை மீது நடவடிக்கை எடுன்னு சொல்லிச்சு. இந்த முதலமைச்சரை பார்த்து உங்கள் கையிலே இருக்கிற காவல்துறை இது போன்ற ஒரு போக்சோ வழக்கை விசாரிப்பதற்கும் தண்டனை வாங்கி தருவதற்கும் தகுதியற்றதாக இருக்கிறது என்று சொல்லி நீதிமன்றம் வந்து சிபிஐக்கு மாத்தி விட்டுச்சு அந்த வழக்கை, உயர் நீதிமன்றம். அதன் பிறகு உச்ச நீதிமன்றத்துக்கு ஓடுனீங்க, கெஞ்சினீங்க, அது வேற விஷயம். இது என்னது இது? அந்த பெண்ணினுடைய குமுறல் இன்றைக்கு தமிழ்நாட்டையே உலுக்கி கொண்டிருக்கிறது. இவர்களை சட்டப்பூர்வமாக இவர்கள் என்ன நீங்க போராடினீங்கனாலும் இவர்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, நீ என்ன வேணா போராடு என்கிற நிலையில இருக்கிறார்கள். ரெண்டாவது இன்னைக்கு நம்ம பேச வேண்டிய செய்தி, திரு சவுக்கு சங்கர் அவர்கள், அவர் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு கொடுத்திருக்கிறார். அவர் ஒரு செய்தியை சொல்லுகிறார், அதிர்ச்சியாக இருக்கிறது. சவுக்கு சங்கர் அவர்களுக்கு தொடர் நெருக்கடிகளை இவர்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இப்போ மறுபடியும் நான் இந்த சவுக்கு சங்கர் குறித்து பேசுவதால் நாம் ஏதோ அவர் மேல் ஒரு தனி அக்கறை இருப்பதாக யாரும் நினைக்க வேண்டாம். எனக்கு அவருக்கு எந்த தொடர்பும் இல்லை. மீண்டும் நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறேன், என்னை பற்றிய விமர்சித்து எழுதியவர் தான் அவர். அவருடைய சேனல்ல சில சமயங்களில் நான் நேர்காணல் கொடுக்கிறேன் என்பதை தாண்டி அவருக்கும் எனக்கு எந்த தொடர்பும் இல்லை. ஆனாலும் கூட ஒரு ஊடகவியலாளராக செயல்பட்டு கொண்டிருக்கிறவரை எவ்வளவு தூரம் தான் நசுக்கும் இந்த அரசும் இந்த காவல்துறையும். முதல்ல அவர் மேலே பொய் வழக்கு ஒன்று போட்டீங்க, பயங்கரமான வழக்குகளை எல்லாம் போட்டீங்க, குண்டாஸில் கொண்டு போய் வச்சீங்க, சிறையில் வச்சு அடித்து கையை உடைச்சிங்க, சிறையில் வந்து சாகிற நிலையில இருக்கிற போது கூட சிறை விட்டு சிறை அலைய விட்டீங்க, எல்லாமே பண்ணி பார்த்தீங்க, அந்த ஆளோட உயிர் போகலை. நீங்கள் ஆனால் அதற்கான முயற்சிகள் அத்தனையும் எடுத்தீங்க. பிறகு அவர் சட்டப்படி ஏதோ பண்ணார், சட்டப்படி நகர்ந்தது. சில ஆர்வலர்கள் எல்லாம், சமூக ஆர்வலர்கள் எல்லாம் போய் வேலை செஞ்சாங்க, வெளியே வந்தார். மீண்டும் மீண்டும் வழக்கு போட்டீங்க, அந்த வழக்குகளை சந்தித்தார். அவருடைய அலுவலகத்திலே யார் வேலை செய்தாலும் அவர்கள் மீதெல்லாம் வழக்கு போட்டீர்கள். இதெல்லாம் தாண்டி நடந்து கொண்டே இருந்தார். அவரும் போயிட்டே இருந்தார். எந்த இடத்துல போய் ஒரு அலுவலகம் வைக்கிறாரோ, ஒரு சேனல் வைக்கிறாரோ, அங்கே போய் உடனே மிரட்டி அந்த முதலாளி கிட்ட வாடகைக்கு வெட்டினா உன்னை தூக்கிடுவோம். என்னையா இது?
என்ன சொல்லி எல்லா இடத்துலையும் அந்த ஸ்டுடியோக்களை தூக்க வச்சிங்க. அந்த ஆள் போய் ஒரு வீட்டில் வாடகைக்கு குடியிருந்தார். குடியிருக்கிற வீட்டுக்குள்ளே கொண்டு போய் மலத்தை கரைத்து கொண்டு போய் ஊற்றி ஈனச் செயலை, நல்ல தாயினுடைய கருவிலே பிறந்த எவன் ஒருவனுக்கும் வரக்கூடாத சிந்தனை, அந்த சிந்தனையை செய்து கொண்டு போய் செஞ்சீங்க. அதையும் அந்த ஆள் பொறுத்துக்கிட்டு அந்த ஆள் நான் மீண்டும் வருவேன்னு சொல்லி வந்தார். நீங்க இவ்வளவு இடர்பாடுகளை கொடுத்த பிறகும் நான் மீண்டும் இதை செய்யத்தான் போகிறேன், இவர்கள் செய்கிற தவறுகளை சுட்டிக்காட்டத்தான் போகிறேன் என்று ஒரு ஊடகவியலாளனாக அந்த ஆள் செயல்பட்டு கொண்டே இருக்கிறார். சவுக்கு சங்கர் செயல்படுகிறார். நேற்றைய தினம் சவுக்கு சங்கர் இன்றைக்கு கொடுத்திருக்கிற அந்த செய்தியாளர் சந்திப்பிலே சொல்கிறார், இரவு 11 மணிக்கும் மேலாக சவுக்கு சங்கர் அவர்களினுடைய அந்த ஸ்டுடியோவில், அந்த அலுவலகத்திலே வேலை செய்கிற அந்த இந்த வீடியோகிராஃபர், வீடியோ எடுப்பாங்க இல்லைங்களா, அவர்களை அந்த சேர்ந்த ரெண்டு பசங்களை போய் இரவுல போய் வீட்டில் போய் கைது பண்ணி கூட்டிட்டு போகுது காவல்துறை. அவர்களுடைய இருசக்கர வாகனம். எப்ப நாங்கள் என்னப்பா ஹம்மர் கார் வச்சுட்டு ஓட்டுற நிலைமையிலையாப்பா இருக்கிறோம்? ஹம்மர் கார் மக்கள் பணத்தில் திருடி திங்கிறவங்களாம் நல்லா வச்சிருக்கிறீங்களே ஐயா. நீங்க இப்ப இந்த பசங்களுடைய டூ வீலரை தூக்கிட்டு போகுது காவல்துறை, எதற்காக தூக்கி கொண்டு போனீர்கள் என்று காலையில எல்லாம் போய் விசாரிச்சு என்னன்னு பார்த்தா 2023 ஒரு தடவை இந்த பையன் ரோட்ல ஹெல்மெட் போடாம போறது பதிவாகி இருக்கிறது, எனவே கைது செய்தோம் என்று மதியம் வரை சவுக்கு சங்கர் அந்த பிரஸ் மீட் கொடுக்கிற அந்த நேரம் வரை அவங்க அந்த ரெண்டு பசங்களையும் வந்து காவல் நிலையத்திலிருந்து விடல, காவல் நிலையத்துக்குள்ள வச்சிருக்கிறாங்க. வண்டியை கொண்டு போய் அங்கே வைத்திருக்கிறார்கள். வெளியே எடுத்து வந்த பிறகுதான் தெரியும் அந்த வண்டியில் எத்தனை ஸ்பேர் பார்ட்ஸ் கழட்டினாங்க அப்படிங்கிறது. எவ்வளவு கேவலம் இது. நான் என்ன கேட்குறேன், வெளிப்படையாக இதை நீங்கள் காவல்துறையெல்லாம் இதில் விட்டலாம், இந்த ஆட்சியாளர்களாக உட்காந்துட்டுக்கிறீங்களே, உங்களுக்கு வெக்கமாகவே இல்லையான்னு நான் கேட்குறேன். ஒரு ஊடகவியலாளனை நீ அங்கே வந்து கல்புர்கி கொலை செய்த போது, பன்சாரை கொலை செய்யப்பட்ட போது, இங்கே வரவரராவெல்லாம் கைது செய்யப்பட்ட போது நீங்கள் என்னென்னலாம் பேசுனீங்க இங்கே உட்காந்துட்டு திமுக? ஊடக உரிமை, கருத்துரிமை, ஒருவன் கருத்தை கருத்தால் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டாமா கேட்டீங்களா இல்லையா? இன்னைக்கு ஒரு மனுஷன் கருத்தை பேசுறான், ஏ சவுக்கு சங்கர் சொல்றது பொய்யாவே இருக்கட்டும் ஐயா, பொய் தான் பேசுறாருன்னு இருக்கட்டும் ஐயா, பொய்யை எதிர்கொள்ள உங்களால் முடியலையா? 15 கோடி ரூபாய் திமுக ஒரு மாதத்திற்கு ஊடகங்களுக்கு செலவு செய்கிற தொகை. நான் சொல்வது விளம்பரக்காக செலவு செய்கிறதல்ல, விளம்பரம் தவிர்த்து ஊடகங்களை வளைத்து போடுவதற்கு மட்டும் மாதம் 15 கோடியை செலவு செய்கிறது. நான் சில நாட்களுக்கு முன்னால் இருந்த கணக்கு சொல்றேன், 60 யூடியூப் சேனலுக்கு மாசம் 1 லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இத்தனை யூடியூப் சேனல், கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட யூடியூப் சேனல்களை உங்களுடையதாக்கி வைத்திருக்கிறீர்கள். இந்த 200 ஊடகங்களை வச்சுட்டு உங்களுடைய சோகால்டு நடுநிலையாளர்களை வச்சுட்டு உங்களுக்கு முழுக்க ஜால்ரா போடுவதற்கென்றே தெரிகிற பத்திரிகையாளர் இத்தனை பேரை வச்சுட்டு சவுக்கு சங்கர் ஒரு ஆளை உங்களால் எதிர்க்க முடியலையா? கருத்தியலா கேவலமா இருக்குதா இல்லையா இது? ஏன் நீங்க பண்ற கொடுமையில அந்த ஆள் செத்து போயிட்டான்னா வரலாற்றில் நீங்கள் கேவலமாக தோற்று போய்விட மாட்டீர்களா? ஒரு பத்திரிகையாளனை எதிர்கொள்ள முடியாம, அவன் சொன்ன கருத்தை எதிர்கொள்ள முடியாம அவனை கொலை செய்து போட்டது என்று சொல்லி அல்லவா இந்த ஆட்சியாளர்கள் மீது ஒரு வரலாற்று பெரும் பழி வந்துடும். அது குறித்தும் கூட உங்களுக்கு அச்சம் இல்லையா?
சவுக்கு சங்கர் உங்களால் வெல்லவே முடியாதுங்கிறதெல்லாம் நீங்க மீண்டும் மீண்டும் காட்டிட்டு இருக்கிறீங்க. அந்த மாணவியினுடைய வழக்கில், அவ்வளவு முக்கியமான வழக்கில் குற்றவாளி பக்கத்திலேயே இருக்கிற குற்றவாளியை கைது செய்யாமல் அவன் முன்ஜாமீன் வாங்குகிற வரைக்கும் விட்டு அதுக்கான வாய்ப்பு எல்லாம் கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்கிற காவல்துறை சவுக்கு சங்கரனுடைய ஸ்டுடியோவில் சம்பளத்துக்கு வேலை செய்கிறவைய அவன் எத்தனையா சம்பளம் வாங்குவா? ஒரு 12,000 5,000 சம்பளம் வாங்கினாலே பெரிய விஷயமப்பா. இன்னைக்கு அவ்வளோதான் கிடைக்கும் சென்னைக்குள்ளே. இன்னைக்கு ஒரு அந்த இதில் இருக்கிற அந்த பசங்களுக்கு, அதுலேயும் நல்ல நிபுணத்துவம் வாய்ந்தவர்களே இவர்கிட்ட வேலை செய்ய விட மாட்டேன். அந்த பசங்க ஓரளவுக்கு தங்களுக்கு தெரிந்த தொழிலை வைத்து தங்கள் குடும்பத்தை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று வந்து வேலை செய்கிற பசங்களை கொண்டு போய் நீ இப்படி வச்சு நிறுத்தி அசிங்கமா இருக்கேயா, இது அசிங்கமா இருக்கேயா. வடக்கே இருந்து வந்தார் ராமர் என்று நீங்கள் சொல்லுகிற ராமர் கூட ராவணனோடு பெரும் யுத்தம் நடக்கிறது. ராவணன் மகா பெரிய வீரன், ராமனும் பெரிய வீரன் தான். ரெண்டு பேரும் மோதி கொள்ளுகிற போது ராவணன் கையிலே இருந்த ஆயுதம் கருவி கீழே விழுந்து விட்டது. கருவி இழந்து நிற்கிறார் என்று தெரிந்தவுடன் நீங்க இவ்வளவு காலம் இந்த ஸ்டாலினும் இந்த உதயநிதியும் இவர்கள் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் இவ்வளவு காலம் நீங்கள் கேவலப்படுத்துகிறீர்களே, அந்த ராமர் கூட ராவணனை பார்த்து அன்றைக்கே கொன்றுவிட வேண்டும், நசுக்கிவிட வேண்டும் என்று நினைக்கவில்லை. இன்று போய் நாளை வா என்று சொல்லி போனதாகத்தான் அவர்களே எழுதி வைத்தார்கள் புராணம். கருவி இழந்து நிற்கிறவனை இவ்வளவு பெரிய அதிகாரத்தை கொண்டிருக்கிறவன் ஏறி மிதிப்பது என்பது கேவலமான செயல் என்பதை கூட சிந்திக்க மறுக்கிறீர்கள். இந்த காவல்துறையும் இந்த ஆட்சி அதிகாரமும் இந்த நாட்டினுடைய ஜனநாயகமும் இந்த நாட்டினுடைய அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்களினுடைய கனவும் என்ன தெரியுமா? இந்த மாணவி புகார் கொடுத்து பாருங்க, அந்த பிள்ளைக்கு உதவணுங்கிறது தான். அதுக்காகத்தான் இந்த நாட்டுக்கு விடுதலை வாங்கினாங்க, அதுக்காகத்தான் இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டம். அந்த பிள்ளைய அழுகு விடுறீங்க, அந்த புள்ள கதறு கதறு கதறுது ஒவ்வொரு நாளும் செய்தியாளர்கள் மாறி நின்றுட்டு. ஆளுநர் மாளிகைக்கு போன பிள்ளைய கடத்தி கொண்டு போய் விட்டுருக்கிறீங்க எங்கேயோ. இங்கே ஆளுநர் மாளிகை இங்கே இருக்கு, ஈக்காட்டு தாங்கல் இங்கே இருக்கு, அங்கே கொண்டு போய் இறக்கி விட்டுருக்கிறீங்க ஆட்டோவில். அது எங்கே போகிறோன்னு தெரியாமல் அப்படி பண்ணியிருக்கிறீங்க. இந்த பசங்களை போய் கைது பண்ணுறீங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த நிலை வந்து ரொம்ப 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 மோசமான நிலை. இவர்கள் வந்து சட்டம் ஒழுங்கு இவர்கள் சந்தி சிரிக்க வைக்கிறார்கள். தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் இவ்வளவு கேவலமாக சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டிருந்தது ஒரு நாளும் இல்லை. ஆட்சியாளர்கள் திரைப்படங்களிலே வருகிற அந்த அரசியல்வாதிகளைப் போல ஆட்டம் போடுகிறார்கள். அந்த அளவுக்கு ஆட்டம் போடுறாங்க, கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல் ஆட்டம் போடுறாங்க. இது வந்து எங்கே போய் முடியும் என்பது தெரியவில்லை. இது ஆளுநரிடம் இந்த மாணவி வந்து சந்தித்து புகார் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உருவாக்கப்பட வேண்டும் கண்டிப்பாக. அதே போல தயவு கூர்ந்து எல்லாருமே இந்த சவுக்கு சங்கர் விவகாரத்தில் இந்த சவுக்கு சங்கரனுடைய இதை கவனிக்க தொடங்கணும். இந்த அரசியல் கட்சி வைத்திருக்கிறவர்கள், உண்மையிலேயே சமூக அக்கறை கொண்டிருக்கிறவர்கள், சமூக தளங்களிலே இயங்குகிறவர்கள், இவ்வளவு கேவலமாக நீ ஒரு பத்திரிகையாளனை ஒரு ஊடகவியலாளனை போய் நடத்துவீங்க? ரொம்ப அருவருப்பாக இருக்கிறது இது. இந்த நிலை தொடரும் என்று சொன்னால் எல்லா காலம் நீ ஆட்சியிலேயே இருந்துட்டு இருக்க மாட்டீங்கல்ல, என்னைக்காச்சும் ஒரு நாள் போகும்ல, அன்னைக்கு உண்மைகள் எல்லாம் வெளிவரும்ல. அன்னைக்கும் கூட நான் சொல்கிறேன், ஒரு நாள் யாராவது ஒருத்தர் உங்களுக்கு ஆகவே ஆகாத ஒருத்தர் மாபெரும் முதலமைச்சர் பதவியிலேயே போய் உட்காந்துட்டாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே மலத்தை கொண்டு வந்து கொட்ட மாட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரி கேவலமான சிந்தனை வரவே வராது. உங்களை வந்து இந்த விஷயத்தில் தோக்கடிக்கவே முடியாது. அதனால தான் நீங்கள் தைரியமாடுறீங்க. உங்களவுக்கு கேவலமாக இன்னொருவர் நடந்து கொள்ளவே முடியாது என்பதை தெரிந்து கொண்ட பிறகுதான் இந்த போன்ற வேலைகளை இவர்கள் செய்கிறார்கள். அதனால் நாம் மனிதத்தன்மையோடு இந்த நாட்டினுடைய சட்டத்தை அமுல்படுத்துவதற்கு ஒவ்வொரு குடிமகனுக்கும் அதில் பங்கு இருக்கிறது. நாம் இதை கவனிக்க வேண்டும். சமூக வலைதளங்கள் இதை கவனிக்க வேண்டும். இவர்களுடைய இந்த சோகால்டு நடுநிலையாளர்கள், இவங்களுக்கு ஆதரவு பத்திரிகைகள், இவங்க பர்ச்சேஸ் பண்ணி வச்சுட்டு இருக்கிற ஆளுக தொடர்ச்சியாக புழுகி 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 பொய்யையே ஒரு செய்தியாக மாற்றி கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு. அதுக்குன்னே அமைப்பு வச்சு செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. எனவே இதையெல்லாம் தாண்டி மக்கள் தயவு கூர்ந்து சிந்திக்கணும். இவ்வளவு கொடுமையாக நடக்கும், இப்படியா நடக்கும்? அதனால் இது பேச பேச தீரவே தீராதட்டாக்குது. அதனால் நாம தான் இதை சிந்திக்க வேண்டும். இவர்களை வந்து காவல்துறையை கண்டிப்பதோ அவரை தண்டிப்பதோ அதெல்லாம் நடக்க போகிறதில்லை. இந்த ஆட்சியாளர்கள் அப்புறப்படுத்தப்பட்டால் ஒழிய இந்த இழிவான நிலைக்கு தமிழ்நாட்டிலே முடிவு வரப்போவதில்லை. அதை நாம் அதுக்காக உறுதி கொண்டு போராடுவோம். அந்த போராட்டத்தில் நம்மளையும் இது மாதிரி நசுக்குவான், யாரை வேண்டுமானாலும் நசுக்குவான். எத்தனை பேர் செத்து விழுந்தாலும் மீதி இருக்கிறவர்கள் ஓடுவோம். திமுகவை இந்த மண்ணை விட்டு அப்புறப்படுத்துவோம். அதற்காக நம்ம வேலை செய்யணும். அதுதான் தமிழ்நாட்டிற்கு நாம் ஆற்றுகிற பெரும் பணியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.